Truth Tamil Canada நேயர்களுக்கு வணக்கம். கனடாவில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான தமிழ் குடும்பங்களுக்கு ஒரு முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான செய்தியுடன் இன்று உங்களை சந்திக்கிறோம். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் குடும்பத்தின் அன்றாட செலவுகளுக்கும் பெரிய உதவியாக இருக்கும் கனடா குழந்தை நலன்புரி கொடுப்பனவு, அதாவது கனடா சைல்டு பெனிஃபிட் பற்றி தான் பேசப் போகிறோம். 2025-2026 நிதியாண்டிற்கான புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. பணம் கிடைக்கும் தேதியிலும் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு எவ்வளவு, யாருக்கெல்லாம் கிடைக்கும், பணம் எப்போது உங்கள் வங்கி கணக்கிற்கு வரும், உங்கள் வருமானத்திற்கு எவ்வளவு பணம் கிடைக்கும், இது போன்ற உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவாக இந்த வீடியோவில் விடை காணப்போகிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலாவதாக இந்த கொடுப்பனவு தொகை ஏன் அதிகரிக்கப்படுகிறது என்று பார்ப்போம். கனடாவில் வாழ்க்கை செலவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை நாம் அனைவரும் அறிவோம். உணவுப் பொருட்கள், வீடு, பிள்ளைகளின் கல்வி செலவுகள் என அனைத்தும் உயர்ந்துள்ளன. இந்த பணவீக்கத்தை சமாளிக்க குடும்பங்களுக்கு உதவுவதற்கான கனடா அரசு ஒவ்வொரு ஆண்டும் CCB தொகையை சரி செய்கிறது. அந்த வகையில் கனடா புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிடும் நுகர்வோர் விலைச்சூட்டெண், அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டும் கொடுப்பனவு தொகை 2.7 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது உங்கள் குடும்ப பட்ஜெட்டுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை அளிக்கும் ஒரு நல்ல செய்தி. சரி, இப்போது மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த 2.7 வீதம் அதிகரிப்புக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்? கொடுப்பனவானது உங்கள் பிள்ளைகளின் வயதை பொறுத்து இரண்டு வகையாக பிரிக்கப்பட உள்ளது. அதாவது முதலாவதாக 6 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு இனிமேல் வருடத்திற்கு $7,997 வரை கிடைக்கும். இது சென்ற வருடத்துடன் ஒப்பிடும் பொழுது $210 அதிகமாகும். இதை மாதாந்தம் கணக்கிட்டால் ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதம் சுமார் $661.4 உங்கள் வங்கி கணக்கிற்கு வரும். அடுத்ததாக 6 வயது முதல் 17 வயது வரை உள்ள பிள்ளைகளுக்கு, இவர்களுக்கு வருடத்துக்கு $6,748 வரை கிடைக்கும். இது சென்ற ஆண்டை விட $178 அதிகமாகும். மாதாந்த கணக்கில் பார்த்தால் இது சுமார் $562.33 ஆகும். இந்த தொகைகள் ஒரு குழந்தைக்கான உச்சபட்ச கொடுப்பனவு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் எத்தனை தகுதியான பிள்ளைகள் இருப்பார்களோ அதற்கேற்ப மொத்த தொகை கணக்கிடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முழு பணமும் எனக்கு கிடைக்குமா என்பது உங்கள் அடுத்த கேள்வியாக இருக்கும். CCB கொடுப்பனவானது வருமானத்தை அடிப்படையாக கொண்டது. உங்கள் குடும்பத்தின் 2024ஆம் ஆண்டுக்கான சரி செய்யப்பட்ட நிகர வருமானம், அதாவது அட்ஜஸ்டட் ஃபேமிலி நெட் இன்கம் AFNI என்று சொல்வார்கள். இது $37,487 அல்லது அதற்கு குறைவாக இருந்தால் நீங்கள் மேலே குறிப்பிட்ட முழுமையான உச்சபட்ச கொடுப்பனவை பெறுவீர்கள். ஒருவேளை உங்கள் வருமானம் $37,487 மேல் இருந்தால் என்ன ஆகும்? கவலை வேண்டாம், உங்கள் கொடுப்பனவு உடனடியாக நிறுத்தப்படாது. மாறாக உங்கள் வருமானம் மற்றும் பிள்ளைகளின் எண்ணிக்கையை பொறுத்து படிப்படியாக குறைக்கப்படும். வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க கிடைக்கும் தொகை குறையும். எனவே நீங்கள் உங்கள் 2024ஆம் ஆண்டுக்கான வரியை சரியாக தாக்கல் செய்வது மிகவும் அவசியம். அப்போது தான் CRA உங்கள் வருமானத்தை சரியாக கணித்து உங்களுக்கான கொடுப்பனவை ஜூலை 2025 முதல் அனுப்ப தொடங்கும். புதிய நிதியாண்டு ஜூலை மாதம் தொடங்குவதால் இந்த அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு ஜூலை 2025 முதல் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரு சிறிய மாற்றம் உள்ளது. அதாவது வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதி CCB பணம் வழங்கப்படும். ஆனால் ஜூலை 2025 20ஆம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை. எனவே அரசு ஒரு நாள் முன்னதாக பணத்தை அனுப்பாது. மாறாக அதற்கு முந்தைய கடைசி வேலை நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை ஜூலை 18 2025 அன்று உங்கள் கணக்கிற்கு பணத்தை அனுப்பிவிடும். எனவே ஜூலை 18 அன்றே உங்கள் வங்கி கணக்கை சரிபார்க்கலாம் என்கிறார்கள் அதிகாரிகள். மேலும் தபால் வேலை நிறுத்தங்கள் போன்ற தாமதங்களை தவிர்க்கவும் பணத்தை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பெறவும் நேரடி வைப்பு முறை, அதாவது டிரெக்ட் டெபாசிட் மிகவும் சிறந்தது என்று கூறுகிறார்கள். அதுக்கு நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். ஒருவேளை இதுவரை நீங்கள் பதிவு செய்யவில்லை என்றால் உடனடியாக உங்கள் CRA my அக்கவுண்டில் உள்நுழைந்து டிரெக்ட் டெபாசிட் வசதியை ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்கள். சுருக்கமாக சொல்ல போனால் கனடா அரசின் புதிய அறிவிப்பின்படி ஜூலை 18 2025 அன்று 2.7% அதிகரிக்கப்பட்ட புதிய CCB கொடுப்பனவு உங்கள் கணக்கிற்கு வரவிருக்கிறது. இதற்கு உங்கள் 2024க்கான வரி தாக்கலை சரியாக செய்வது இதற்கு மிக அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் போதாது, கனடாவில் வாழும் உங்களுக்கு தெரிந்த ஒரு சில தமிழர்கள் இந்த விடயம் குறித்து பெரிதாக விளக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்தீர்கள் என்றால் அவர்களும் இதை பார்த்து விளக்கத்தை பெற்றுக்கொள்ளட்டும். மேலும் கனடா தொடர்பான தகவல்கள் மற்றும் கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.